சீமானை பின்பற்றுபவர்கள் எத்தகையவர்கள்? இருநூறு ரூபாய் உடன்பிறப்புகளா? சீமான் மீது பிரியத்தில் உணர்வால் திரண்டவர்களான்றதை அசஸ் பண்ணலன்னா நீங்க என்ன இன்டெலிஜென்ஸ் ஆபீசர்? இவ்வளவு கூட்டம் கூடுன்றதை கூட அசஸ் பண்ணாம போய் வீட்டை திமிரா நோட்டீஸ் போட்டுறீங்களே, அதோட விளைவு நேத்து மண்ணை கவுனீங்களா?
கடைசி கட்டத்தில் இந்த கைது தடுக்கப்படுறது இன்டெலிஜென்ஸ் ஒரு காரணமா இருந்திருக்கு.
ஏப்பா முடியாது தம்பி, ஹண்ட்ரட் பர்சன்ட் வயலண்ட்ல போய் முடிஞ்சிருக்கோம் நேத்து. அங்கேருந்து சரி, அங்கேருந்து ரிமாண்டுக்கு வெளியில தானே கூட்டு வருவ, அது ஜெயிலில் இல்ல, மேஜிஸ்ட்ரேட் வீட்டுக்கு கூட்டு போகணுமா, அதுக்கப்புறம் புழல் கூட்டு போகணுமா? வண்டி எப்படியா வெளில வரும்? நேத்து கைது கிடையாது, எதுவும் வயலண்டான விஷயங்கள் எதுவும் கிடையாது. சீமான் வண்டி வெளில வரதுக்கு எவ்வளவு நேரம் ஆச்சு? நீங்க தான் பாத்தீங்களா சொல்லுங்க.
ஓ, அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆயிருக்குமா சார்?
இல்ல இல்ல குறைஞ்சது இருபது நிமிஷம் ஆயிருக்கும். ஒதுக்கி அந்த கூட்டத்தை போலீஸ் அவங்களெல்லாம் பிடிச்சு தள்ளி தான் காரை நவுத்த முடிஞ்சிச்சு. நீங்க கைது செய்து போலீஸ் வேலை ஏத்திருந்தீங்கன்னா என்ன இருக்கும்?
எல்லாம் போயிருக்கும்.
கொண்டு போயிருவீங்களா?